என் எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு குருஸ்தானத்தில் இருந்தவர். ஒரு முறை படப்பிடிப்பிற்காக இருவரும் கல்கத்தா சென்றிருந்தனர். இருவரும் பக்கத்து பக்கத்து அறையில் தங்கி படப்பிடிப்புக்கு சென்று வந்தனர். கல்கத்தாவில் பெரிய பெரிய சாக்கடைகள் பல இடங்களில் காணப்படும். வழியில் தென்படும் சாக்கடைகளை எம்ஜிஆர் மிக சுலபமாக தாண்டி விடுவார். அதை பார்க்கும் கூட வரும் பெண்கள் அற்புதமா தாண்டரே என்று பாராட்டி உசுப்பி விடுவர். அப்படி எம்ஜிஆர் ஒரு முறை தாண்டும் போது அவருடைய செருப்பின் வார் அறுந்துவிட்டது. அடுத்த நாள் என் எஸ் கிருஷ்ணனிடம் சென்று செருப்பு வார் அருந்த கதையை சொல்லி தனக்கு செருப்பு வாங்க வேண்டும் என்று கடைக்கு அழைத்து செல்லுமாறு கேட்டுள்ளார். என் எஸ் கிருஷ்ணன் செய்தித்தாளில் சுற்றி வைத்திருந்த எம்ஜிஆரின் செருப்பை எடுத்து அவரிடம் கொடுத்தார். வாங்கி பிரித்து பார்த்த எம்ஜிஆர் அருந்தவார் புதிதாக தைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார். என் எஸ் கிருஷ்ணன், ராமச்சந்திரா, நீ பெரிய நடிகன் கிடையாது, இப்பதான் வளர்ந்துட்டு வரே, கிடைக்கிற காசை சேர்த்து வை, அப்பத்தான் படப்பிடிப்பு இல்லாத நாட்கள்ல இரண்டு வேளை உணவாவது சாப்பிட உதவியாயிருக்கும் என்று அறிவுறுத்தினார். இப்படிப்பட்ட அனுபவங்களும் வழிகாட்டுதல்களும் தான் எம்ஜிஆருக்கு ஆடம்பரம் இல்லாமல் வாழ்ந்து அடுத்தவர்களுக்கும் உதவி செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தியது.